அதனால் நான் வந்து இதில் தான் சொல்லுவேன், ஒரு திருமணம் நடக்கணும்னா இப்போ சட்ட விதிகள் மாறியாச்சு. ஏற்கனவே சொன்னேன், யாருக்காச்சும் நீங்கள் கலப்பு திருமணம் பண்ணுற ஜோடிக்கு போய் ஒரு கோயிலில் திருமணம் பண்ணுறதுக்கு கேளுங்க, அவங்க என்னென்ன கண்டிஷன் போடுறாங்கன்னு பாருங்க. நோ மேரேஜ் சர்டிஃபிகேட், annamalai யும் புரிஞ்சுக்கோங்க, இந்த கம்யூனிஸ்ட்காரங்களும் புரிஞ்சுக்கோங்க. நோ மேரேஜ் சர்டிஃபிகேட்னா இதற்கு முன் திருமணம் ஆகவில்லைங்கிற சர்டிஃபிகேட்டை தாசில்தார்கிட்டையோ அந்த லோக்கல் அவங்க வசிக்கிறதுல விஏ ஓட்டையோ அந்த சர்டிஃபிகேட்டை கையில் வாங்கிட்டு வரணும். நீங்கள் பாட்டுக்கு பாஜக அலுவலகத்தில் நடக்குதுன்னா நோ மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்குவீங்களா? அது வாங்கணுன்னா உங்கள் உங்களை பிடிச்சி உள்ளே விட்டுருவாங்க. நோ மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு பேருடைய தாய் தந்தையர் கையெழுத்து போடணும். இது மாதிரி பல சட்ட விதிகள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்ததுக்கான ரசீதை கொடுப்பாங்க. அந்த ரசீதை கொண்டு போய் தான் நீங்கள் வந்துக்கிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ண முடியும். இன்னும் சில கல்யாணங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடத்த நடக்கும், ரெஜிஸ்ட்ராரே நடத்தி வைப்பார். அதுக்கு என்ன கண்டிஷன் தெரியுமா? ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், ஆதார் கார்டு கொடுக்கணும், மற்றவங்களுடைய டீட்டெயில் எல்லாம் கொடுக்கணும். நீங்கள் சொன்ன அதை வச்சு ரெண்டு பேரும் ஃபோட்டோ வச்சு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நோட்டீஸ் போடுவாங்க. இருபத்தோரு நாள் யாராச்சும் எதிர்ப்பு இருந்தால் தெரிவிக்கலாம். அந்த நோட்டீஸ் பீரியட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரார் கையெழுத்து பண்ணி கை கல்யாணம் பண்ணி வைப்பார். எது எதையுமே தெரியாமல் படித்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் இது எல்லாத்துக்கும் மீறி இந்த சுயமரியாதை திருமணம்னு இந்த திராவிட மாடல் பசங்க ஒரு சட்டத்தை உருவாக்கிட்டு போயிட்டான். அதில் தான் பத்து மோசடி எல்லாம் நடக்குது. இதில் வந்துக்கிட்டு ஒருத்தர் கல்யாணம் நடத்தி அதை சர்டிஃபிகேட்டு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். annamalai ஒரு நாலு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி சர்டிஃபிகேட் போட்டு கொடுங்க, நான் கேஸு போடுறேன், நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. போட்டு கொடுங்க. சுயமரியாதையில் எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கு தெரியுமா? ஐயாயிரத்தி ஐநூறு திருமணங்கள், சுயமரியாதை திருமணங்கள் எல்லாமே போலின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து பல அதில் மாட்டிக்கொண்ட பல பெண்களை நான் வந்து குடும்ப நல கோர்ட்டிலேருந்து விவாகரத்து வாங்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வாழ்க்கையை மாற்றி விட்டோம், காப்பாற்றி விட்டோம். இதெல்லாம் பொறுப்பாக தெரிய வேணாம். சும்மா திருமணங்கள் நடக்குது அப்படின்னீங்கன்னா திருமணத்துக்கு இவ்வளோ விஷயம் இருக்க. திருமணத்திற்கு ஜாதி மட்டும் இது இல்லை, ஜாதியை தாண்டி பல விஷயங்கள் அங்கே இருக்குது. அதிலெல்லாம் பல பிரச்சனைகள் வரும். அதனால் அரசியல்வாதிகளுக்கு சொல்ல, நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு வேறு ஏதாச்சும் போய் பண்ணுங்கப்பா. திருமணம் இது இதிலெல்லாம் வந்துக்கிட்டு ஒருத்தர் மூக்க நுழைச்சிக்கிட்டு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத இன்னொருத்தன் இதில் கல்யாணம் நடக்கிறது. அவன் அவன் பிள்ளையை பற்றுங்க, அவன் அவன் கல்யாணம் பண்ணுவான். இது பாதிக்கப்பட்ட ஆண்களும் இருக்கிறார்கள். annamalai க்கு சொல்கிறேன், நடிகர் பிரசாந்த் அவர் விஷயத்தில் என்னாச்சு? அந்த பெண் வந்து ஏற்கனவே பதிவு திருமணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரசாந்தை போய் கல்யாணம் பண்ணாங்க. பிரச்சனை வரும்போது தான் பிரசாந்துக்கு தெரிகிறது, ஏற்கனவே அந்த பெண் இந்த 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 annamalai சொன்னார், உங்களை மாதிரி எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையாகி பிரசாந்த் வாழ்க்கையே போச்சு. இன்னைக்கு பெண் ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இது வந்து ஜாதி பிரச்சனையா? பிரசாந்துக்கு இதில் வந்து அது ஜாதி பிரச்சனையா அந்த திருமணத்துக்கு? இது மாதிரி திருமணத்தில் பல பிரச்சனைகள் உண்டு. பெற்றவங்க இருக்காங்க, அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க பார்க்குறாங்க. வெறும் ஜாதியை வச்சு பண்ணுனாங்கன்னா அதில் நம்ம சொல்லலாம். பல விஷயங்கள் இருக்குது. அரசாங்கமே பல ச சட்டத்திட்டங்களை போட்டிருக்காங்க. இதை நல்லா தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம அரசியல்வாதிகள்லாம் எவ்வளவு எவ்வளவு பொறுப்பு இல்லாதவங்களாக இருக்காங்க பாருங்க. வாடா இதுக்கு வாடா கல்யாணம் பண்ணா சட்டம் தெரிய வேணாமா? ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணுறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? annamalai இந்த இந்த மேரேஜ் இதுக்கு நோ மேரேஜ் சர்டிஃபிகேட் யார்கிட்ட இருந்து வாங்குறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் பாட்டுக்கு கொடுத்துட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்? போய் கோயில்களில் விசாரிங்க. அதனால் சமுதாயத்தை கெடுக்காதீங்க. நான் பல பெண்களுக்கு இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துருக்கிறேன். அதனால் எனக்கு தெரியும் இதில் உள்ள பிரச்சனைகள். வெறும் ஜாதி அங்கே பிரச்சனை இல்லை. அதனால் ஜாதிங்கிற மற்ற பிரச்சனைகள் இருக்குல்ல. நான் தான் ஒரு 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 எனக்கு வந்து அந்த ஒரு இதில் சொன்னேன். இதே மாதிரி அந்த பொண்ணுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, annamalai மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள், அது செல்லாது. ஆனால் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஸோ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பதினையாயிரம் ரூபா இதுக்குன்னு வக்கீலுங்க இருக்காங்க, போர்டு போட்டிருப்பான். ஒரு கல்யாணம் நடத்தி வைக்க ஒன்றரை லட்சம். ராயபுரம் கல்யாணம் பண்ணிவிட்டு ராயபுரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவனுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறான். சப் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவான். ஐயாயிரத்தி ஐநூறு திருமணங்கள் சென்னையில் மட்டும் பண்ணாங்க. அதில் பாதிக்கப்பட்ட அதில் பாதிக்கப்பட்ட பெண் வந்து அடுத்து வீட்டில் திருமணம் பண்ணும்போது தான் சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்துருச்சு. அப்போ அந்த பெண்ணை நான் கூப்பிட்டு கேட்கும்போது தாலி கட்டலை, மாலை மாற்றலை, அந்த பையன் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சுட்டு வக்கீலுக்கு ஒன்றரை லட்சம் கொடுத்த உடனே வக்கீல் கொண்டு போய் சும்மா ஒரு கையெழுத்தை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வக்கீலை தேடினா போர்டை தூக்கிட்டு ஓடியே போயிட்டாங்க. எல்லாம் போலி வக்கீல்கள். போலி வக்கீல்கள் நிறைய, நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டில் போலி வக்கீல்கள் இருக்காங்க. அவன் கல்யாணத்தை நிறுத்திட்டு அட்ரஸ் இது பண்ணிட்டு போயிட்டான். வந்திருந்தா அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுருப்பாங்க. கடைசி அந்த பெண் வந்து அப்பாட்ட சொன்ன உடனே அப்பா வந்து திருமணம் ஆயிடுச்சா வா அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி அந்த பெண்ணை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கு போகிறாரு. இங்கே ஜாதி பிரச்சனை இல்லை. திருமாவளவன், கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் சொன்ன வழக்கில் ஜாதி பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போது அந்த பையனின் அம்மா வந்து பெண்ணின் தந்தையை செருப்பை கழட்டி அடிக்கிறாங்க. என் பெண்ணை எப்படி, என் பையனை எப்படிடா கல்யாணம் பண்ண? ஆனால் அங்கே ஜாதி பிரச்சனை இல்லை. காரணம், அவர்கள் பெண் வீட்டார்கள் உயர் உயர் ஜாதி, அவங்க வந்து சாதாரணமான ஜாதி.
அவங்க உயர்ந்த ஜாதிங்கிறது இல்லை. காரணம், என் பையனுக்கு எனக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு எந்த தைரியத்தோட நீ வர, இதுதான் பிரச்சனை. அடித்தாங்க, அடியை வாங்கிட்டு அந்த பெண் தன் தந்தை செருப்பால் அடிச்ச உடனே எனக்கு அந்த பையனே வேண்டாம், தேவை விவாகரத்துன்னு சொல்லி என்கிட்ட வந்து அந்த பெண்ணுக்கு நான் விவாகரத்து கொடுத்த அந்த பையனை பயமுறுத்தி அடித்து ஓட வச்சு, காரணம் எங்கேயோ ஓடிட்டான். ஏங்க அடித்து ஓட வச்சேன்னா, நீ சரியான முறையிலையா கல்யாணம் பண்ண, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் இப்படி சைடில் நிற்க வச்சுட்டு தாலியும் கட்டாமல் எதுவும் இல்லாமல் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணி இவன் என் மனைவின்னு இது பண்ண முடியுமா? அங்கே ஜாதி பிரச்சனை இல்லை. அதனால தான் annamalai உங்களுக்கு சொல்ல, ஒரு பொறுப்பாக நடந்துக்கங்க, பொறுப்பாக பேசுங்க. கம்யூனிஸ்டுக்காரங்க சொல்கிறான், அவன் அவன் இருபத்தஞ்சு கோடி வாங்கிட்டு அலையன்ஸில் போகிறவன், உங்களுக்குன்னு ஒரு நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர், அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை தலையிடாதீங்க. அதற்குன்னு அது இது இருக்குது, அரசு ஆணைகள் இருக்குது, அதற்குன்னு சொல்லி சில ப்ரொசீஜர் இருக்குது, நடைமுறைகள், அதை பின்பற்றித்தான் பண்ணணும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு முக்கியமான கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.